தாலி கட்டினாங்களா முத? கேலி கூத்தா இல்லையா? முத அவங்க தாலியே கட்டலை சார். அவங்க மோதிரம் மாற்றி கல்யாணம் பண்ண கோஷ்டி அது. அப்புறம் தாலியை தியாகம் பண்ணாங்கன்னு சொல்றது ஒரு கேலி கூத்தானது. சரி இருக்கட்டும், நம்ம விவாதத்துக்கு நம்ம எடுத்துக்குவோம். கணவரை இழந்ததை தாலி அறுத்ததாக கணக்கில் எடுத்துக்குவோம். சரி, இலங்கையில் வந்து ஒரு ஒன்னே முக்கால் லட்சம் பேர் கொலை செய்யப்பட்டாங்க. கிட்டத்தட்ட லட்சத்துக்கு மேற்பட்ட ஈழ தமிழச்சிகள் எல்லாம் தாலி அறுத்தாங்களே, அதுக்கு காரணம் யார்? ஒரு தாலி அறுக்கப்பட்டதுக்காக ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட ஈழ தமிழச்சிகளின் தாலியை அறுத்தார்கள். இது உண்மையா இல்லையா? அங்கிருந்து நேரா சென்னைக்கு வந்து இங்கேருந்து வேலூருக்கு போய் ரகசியமாக அங்கே நளினி, க ராஜீவ்காந்தி அவங்க தந்தையார் கொலை வழக்கில் சம்மந்தப்பட்ட ஒரு முக்கிய குற்றவாளி நளினி, அவங்கள ரகசியமாக வந்து பிரியங்கா சந்திச்சுட்டு போனாங்க. எதுக்கு எதுக்கு போனாங்க? அது முக்கியமாக நம்ம யோசிக்க வேண்டாமா? கேட்டு அவங்ககிட்ட எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்ன என்ன நடந்துச்சு, என்ன காரணம், எல்லா காரியகர்த்தையும் தெரிஞ்சுக்கிட்டு போய் அதுக்கு அடுத்து தான் இலங்கையில் வந்து என்ன அழைப்பே பண்ணது அதுக்கப்புறம் தான் பண்ணாங்க. இலங்கையில் ராஜபட்ச அரசாங்கத்துக்கு எல்லா உதவியும் பண்ணி கொடுத்தாங்க. இவங்க இங்கேருந்து தொழில்நுட்ப உதவி, இராணுவ உதவி எல்லாத்தையும் கொடுத்தாங்க. சேட்டலைட் உதவி முதற்கொண்டு கொடுத்தாங்க. எங்கெங்கெல்லாம் விடுதலை புலிகள் இருக்குங்கிற மாதிரி இதெல்லாம் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு கரெக்டாக சொல்லி மூவ் பண்ணி இலங்கையில் விடுதலை புலிகளை அழிக்கிறோங்கிற பேரில் அப்பாவி மக்களையும் கொன்னாங்க. எல்லாம் ஒரு ஒன்றரை ஒன்னே முக்கால் லட்சம் பேரை தீர்த்து கட்டினாங்களே. முழுக்க இவங்க தானே இன்னும் அழிப்பே பண்ணாங்க. எவ்வளோ பெரிய துரோக செயலை செய்திருக்காங்க. செய்து விட்டு இன்னொன்று நான் கேட்குறேன். சரி, ராஜீவ்காந்தி இறந்தார். எங்கே இறந்தார்? ஸ்ரீபெரும்புதூரில். அதாவது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, கன்னியாகுமரிக்கு வந்து ராஜீவ்காந்தி வந்தார். அவர் அப்போ பிரதமர் பதவியில் இல்லாமல் இருந்த நேரம் வந்தார். வரும்போது அங்கே வந்து கன்னியாகுமரியில் வந்து கடலை வாங்கி கட கடலோரத்தில் கன்னியாகுமரி குமரி முனையில் அந்த கடலை கடற்கரை ஓரத்தில் கடலை வாங்கி தின்னுட்டு போனார். இது அடுத்த நாள் பெருசாக பேசப்பட்டுச்சு. அடுத்த நாள் ஃபோட்டோ வந்து பேப்பர்லலாம் போட்டு அந்த நேரத்தில் பெருசாக வந்துச்சு. கூடல போனது யார் தெரியுமா? soniyaghandhi. அதாவது ராஜீவ்காந்தி எங்கெல்லாம் போகிறாரோ அவங்க கூடவே இவங்களும் போயிட்டே இருந்தாங்க. எங்கள் ஊர் பக்கத்தில் மயிலாடிங்கிற கிராமத்தில் அவங்க வந்து ஒரு திறந்த ஜீப்பில் வந்து போயிட்டு இருந்தார். கூட நின்னது யார்? soniyaghandhi. அப்போ இந்தியா முழுக்க ராஜீவ்காந்தி எங்கெங்கெல்லாம் போனாரோ தேர்தல் பிரச்சாரத்துக்கு எல்லா இடமும் அந்த அம்மா கூடவே தானே போச்சுது. ஸ்ரீபெரும்புதூருக்கு மட்டும் ஏன் போகலை சொல்லுங்க? நீங்கள் தானே, உங்கள் அம்மா தானே செத்தது, உங்கள் அப்பா தானே, உங்கள் அம்மா தானே கூட போயிட்டு இருந்தாங்க. ஏன் போகல? உங்கள் அம்மாட்ட கேட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். ஏன் போகலை தாயாரே? நீ அன்னைக்கு மட்டும் ஏன் போகலை? நீ மட்டும் அன்னைக்கு வந்து எஸ்கேப் ஆகிட்டே, எப்படி எஸ்கேப் ஆனா அதுக்கு என்ன நடந்துச்சு கேளுங்க இதை. அப்போ உனக்கு முன்னமே உங்கள் அப்பா சாக போறாருன்னு தெரியுமா? கேளுங்க, அப்படியே அப்படியே கேளுங்க, பச்சையாக கேளுங்க, அப்போ தானே அது புரியும். இவங்ககிட்ட போய் நம்ம தர்மதேவம் பேசினா சரியா இருக்காதுல்ல. தாலியை அறுத்தாங்க, அது இழந்தாங்களாமா, மக்களுக்காக இழந்தாங்களா? ஏதாவது அர்த்தம் இருக்க மாதிரி சொல்லணும்ல. அதாவது த தமிழகத்தில் வந்து இன்னொன்று கேட்குறேன். சரிங்க, உங்கள் அம்மா அப்பாவுக்கு உங்கள் அம்மா தாலி அறுத்தாங்க, அதுக்கு காரண கர்த்தா யாரு? திமுக காரங்க தானே. அது கூட ஏன் கூட்டணி வச்சிருக்கீங்க?
அப்படித்தானே எல்லாமே வந்துச்சு அன்னைக்கு. அதாவது ராஜீவ்காந்தி வந்து படுகொலை செய்யப்பட்ட அந்த அந்த நள்ளிரவுல ஒரு திமுக கொடி கிடையாது தெரியுமில. தமிழகம் முழுக்க அனைத்து திமுக கொடியும் வெட்டி சாய்ச்சாங்க. எல்லா திமுக அலுவலகத்தையும் அடிச்சு நொறுக்குனாங்க. என்ன காரணம்? திமுக தான் இந்த வேலையை செய்துச்சுன்னு சொல்லி தானே எல்லாம் பண்ணீங்க. நீங்களும் அப்படி தானே சொல்லிட்டு இருந்தீங்க. அப்புறம் எதுக்கு நீங்கள் அவங்க கூட போய் கூட்டணி வச்சிருக்கீங்க? வெக்கமே இல்லாமல் கூட்டணி வச்சுட்டு அலையிறீங்க. நீங்கள் வந்து நீங்கள் தியாகத்தை பற்றி நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. இல்லை, இது கேவலமான அரசியல்னு நான் சொல்லுவேன். நான் அப்படி தான் சொல்லுவேன் நான் இதை. ஆனால் உண்மையிலே வந்து எனக்கு எது எப்படி இருந்தாலும் சரி, இப்போ கூட பாருங்கள், தமிழகத்தில் இல்லை, அதாவது திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு ஏராளமான தமிழச்சியெல்லாம் தாலி அறுத்துக்கிட்டு இருக்காங்க மதுனால. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் அதை பற்றி தட்டி கேட்க துப்பு இல்லாமல் இவங்க போய் கர்நாடகத்தில் பிரச்சாரம் பண்ணும்போது இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. மக்கள் நம்ப மாட்டாங்க. கர்நாடகத்தில் இருபத்தெட்டு சீட்டு உண்டு சார் மொத்தம். அதில் இருபத்தி ஆறு சீட்டும் பாஜகவும் பாஜக அணியும் தான் வெற்றி பெற போகுது. அதான் அங்கே உள்ள சூழல். இன்னும் மிச்சம் மீதி இருக்கிற ரெண்டும் கிடைக்குமாங்கிறது தெரியல. காங்கிரஸுக்கு அந்த ரெண்டு சீட்டாவது கிடைக்குமாங்கிறது கேள்விக்குறி. அவ்வளோதான் உண்மையான விஷயம். ஒரு இளம் பெண்ணு வந்து நேகா சமீபத்தில் கொலை செய்யப்பட்டாங்க. அதுக்கு காரணம் அது கொலை செஞ்சவன் யாரு? முஸ்லீம். வாயே திறக்கிறேன், நவ தூரத்தையும் பூடி வச்சுட்டீங்களே. அங்கே தானே போனீங்க நீங்கள், மணிப்பூருக்கு போனீங்க, உத்தரப்பிரதேசத்தில் போய் ட்ராமா பண்ணிட்டு நடந்தீங்க, இன்னும் எங்கெங்கெல்லாம் போகணுமோ பண்ணீங்க. காஷ்மீரில் யாசிபா பொண்ணு அந்த மாண சிறுமிக்காக வந்து கன்னியாகுமரி வரைக்கும் கொந்தளிச்சிட்டு இருந்தீங்க. ஏங்க அதே கர்நாடகத்தில் தானே இந்த சமீபத்தில் தானே ஒரு வாரம் கூட ஆகலையே, அந்த புதைச்சி போட்ட அந்த இடத்துல போட்ட மாலை கூட இன்னும் வாடலையே. அந்த மா மாணவிக்காக அந்த மாணவி தானே அது. அவள் இந்துக்காரின்னா உங்களுக்கு அந்த இடத்துல உங்கள் மனசு வராது, அதுக்கு ஒரு கண்டனம் கூட தெரிவிக்க மாட்டீங்க. அவ்வளோதானே, இவ்வளோ தானே அரசியல். எல்லாம் பார்த்துருங்க, அன்னைக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க, உங்களுக்கு கண்டிப்பாக கொல்லி வச்சு விடுவாங்க. சீக்கிரம் போயிட்டு வாங்க.